வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. அகில இந்திய சிவாஜி மன்ற தலைவராக ராஜசேகரன் எப்படி உருவெடுத்தார் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு சிவாஜியின் வாழ்வில் பொன்னான ஆண்டாகவே மாறியது. கலாட்டா கல்யாணத்தில் ஆரம்பித்த வெற்றி என் தம்பி, தில்லானா மோகனாம்பாள், எங்க ஊர் ராஜா, லட்சுமி கல்யாணம், உயர்ந்த மனிதன் என தொடர்ந்தது. அரசியலிலும் சிவாஜியின் வளர்ச்சி அசுர வளர்ச்சியாய் அமைந்தது. தனது நூத்தி இருபத்தைந்தாவது படமான உயர்ந்த மனிதன் தன் மகள் திருமணமான அதே ஆண்டு வெளியானதில் சிவாஜிக்கு ஏக மகிழ்ச்சி. நடிகர் திலகம் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கிய காலத்தில் இருந்தே ஆங்காங்கே ரசிகர் மன்றங்கள் கிளை பரப்பிக் கொண்டிருந்தாலும் சிவாஜி மன்றங்கள் அமைப்பு ரீதியாக தங்களை அடையாளப்படுத்த ஆரம்பித்தது இதற்கு பின்புதான். முதலில் மதுரையில் போடப்பட்டது தொடக்க புள்ளி. அதன் பின்பு தமிழகம் எங்கும் பரவ ஆரம்பித்தது. மாவட்டங்கள் தோறும் சிவாஜி மன்றங்கள் ஒருங்கிணைக்கப்படும் வேலையை செய்தன. சிவகங்கை பகுதியில் சிவாஜியின் மீது தீவிர பற்று கொண்ட இளைஞர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் ராஜசேகரன். எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது கம்யூனிச சித்தாந்தத்தில் நாட்டம் கொண்டு ஐக்கிய ஜனநாயக சங்கத்தில் உறுப்பினரானார். சிவகங்கை பகுதியில் வாரம் ஒருமுறை சந்தை கூடுவது வழக்கம். சிற்றூர்களில் விளையும் பொருட்களை இங்கு குவியலாக வைத்து விற்பது நடைமுறை. அப்போது தராசில் எடை பார்த்து கிலோ கணக்கில் செய்யும் விற்பனை கிடையாது. பல வணிகங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நடந்தன. சந்தை கூடும் நாட்களில் கையில் உண்டியலை ஏந்தி கட்சிக்கு நிதி திரட்டுவது ராஜசேகரனின் வேலை. கட்சிக்கு உறுப்பினர் சேர்ப்பது, கட்சியை பற்றி பிறருக்கு எடுத்து கூறுவது என அரசியல் பணியில் சுறுசுறுப்பாக இருந்த ராஜசேகரன் சென்னையில் இருந்து வரும் கட்சியின் முதன்மை தலைவர்களான Jeevanandam, Ramamurthy, K T K Thangamani போன்றோரை அமர வைத்து அழைத்துச் சென்று கட்சி கூட்டங்களில் கலந்து கொள்ள உதவியதால் அந்த தலைவர்களிடம் அறிமுகமானார். அவரது தொடர் உழைப்பால் நகர கம்யூனிஸ்ட் கட்சியின் துணை செயலாளர் பதவி அவருக்கு தேடி வந்தது. இடதுசாரி கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டிருந்த ராஜசேகரன் சிவாஜியின் படங்கள் வெளியாகும் நாட்களில் சிவகங்கை திரையரங்குகளில் ஒரு ரசிகனாக நின்று மன்ற வேலைகளையும் செய்தார். இந்த காலகட்டத்தில் சிவகங்கையில் சிவாஜி மன்றம் ஒன்றை தொடங்கினார். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்களுக்கு ராஜசேகரன் சிவாஜி மன்றத்தை தொடங்கிய செய்தி இனிப்பானதாக இல்லை. மன்ற நிகழ்வுகளில் ராஜசேகரனை சேர்க்க மறுத்தனர். தமிழகம் எங்கும் காங்கிரஸ் கட்சிக்காக பரப்புரை செய்து கொண்டிருந்த சிவாஜி காரைக்குடிக்கு பரப்புரை செய்ய சிவகங்கை வருவதாக தகவல் வந்தது. காங்கிரஸ் கட்சியினர் சிவாஜிக்கு சிவகங்கையில் சிறப்பான வரவேற்பை அளிக்க திட்டமிட்டு அதற்கான வேலைகளில் இறங்கினார்கள். சிவகங்கை வரும் சிவாஜிக்கு புதிதாக தொடங்கியிருக்கும் மன்றத்தின் சார்பில் வரவேற்பு அளிக்க அனுமதி கேட்டு காங்கிரஸ் நிர்வாகிகளை அணுகினார் ராஜசேகரன். சிவாஜியை வரவேற்க ராஜசேகரனுக்கு அவர்கள் அனுமதி வழங்க மறுத்துவிட்டனர். தன் ஊரில் சிவாஜியை வரவேற்க இடைஞ்சல் செய்யும் காங்கிரசார் முகத்தில் கரியை பூச வேண்டும் என்ற எண்ணத்தில் சென்னை விரைந்து சிவாஜியின் அனுமதியை பெற்று வந்தார் ராஜசேகரன்.
சிவகங்கைக்கு வந்த சிவாஜிக்கு காங்கிரஸ்காரர்கள் மூவர்ண கொடியை கட்டி சிவாஜிக்கு வரவேற்பு அளித்தனர். காங்கிரஸ் கொடுத்த வரவேற்பில் மேளதாளத்தில் அதிர்ந்தது சிவகங்கை. காங்கிரஸ் கட்சி சார்பில் வழங்கப்பட்ட வரவேற்பை ஏற்றுக்கொண்ட சிவாஜி தன்னிடம் முன் அனுமதி பெற்றிருந்த ராஜசேகரன் வரவேற்பில் கலந்து கொள்ள கிளம்பினார். காங்கிரஸில் சிலர் சிவாஜியின் காதை கடித்தனர். ராஜசேகரன் இடதுசாரி அமைப்பைச் சேர்ந்தவர், நீங்கள் அவர் தரும் வரவேற்பில் கலந்து கொண்டால் அது நன்றாக இருக்காது என்றார்கள். சிவாஜி வாக்கு கொடுத்துவிட்டால் காப்பாற்ற தவறியதே இல்லை. ராஜசேகரன் தரும் வரவேற்பை புறக்கணிக்கச் சொன்னவர்களை முறைத்து பார்த்துவிட்டு வரவேற்பில் பங்கேற்க சிவாஜி காரில் கிளம்பினார். இடதுசாரி மாநாடு போல சாலையின் இருபுறமும் செங்கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சிவாஜியின் கார் வந்தவுடன் குழாய் வடிவ ஒலிபெருக்கியில் இதோ அண்ணன் சிவாஜி வந்துவிட்டார் என முழங்கினார்கள். காங்கிரஸ் கட்சியினர் அளித்த வரவேற்பில் கூடிய கூட்டத்தை விட இருமடங்கு அதிகமாக சாலை ஓரங்களில் மக்கள் கூடியிருந்ததை பார்த்து வியந்தார் சிவாஜி. ராஜராஜ சோழன் சிவப்பு கம்பளத்தின் மீது நடந்து அரண்மனை மைய மண்டபத்திற்கு வருவது போல செங்கொடிகள் நடுவே சிவாஜியின் கார் வந்து கொண்டிருந்தது. புதுமையான முறையிலும் வித்தியாசமான நடைமுறையிலும் எதையும் தனக்கென்று தனிப்பாணியில் ராஜசேகரன் செயலாற்றுவதில் பலே கில்லாடி. இந்த காலங்களில் முதலமைச்சராக இருக்கின்றவர்களுக்கு அவர்கள் கலந்து கொள்ளும் மேடைகள் எப்படி பூக்களால் அலங்கரிக்கப்படுகின்றதோ அதனை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே சிவாஜிக்கு செய்து அசத்தியவர் ராஜசேகரன். சிவாஜி கலந்து கொண்ட மேடை பூக்களால் வடிவமைக்கப்பட்டு இருந்தது. ஒரு கலைஞனை மாபெரும் அரசியல் தலைவர் போல வரவேற்று அசத்த வேண்டும் என்ற நோக்கில் ராஜசேகரன் அமைத்திருந்த மேடை பரபரப்பாக பேசப்பட்டது. மேடை ஏறிய சிவாஜியிடம் ஒரு தாய் தன் குழந்தையை கொடுத்து பெயர் சூட்ட கேட்டுக்கொள்ள அந்த குழந்தைக்கு தன் மகளின் பெயரை சூட்டி மகிழ்ந்தார் சிவாஜி. ராஜசேகரன் குறுகிய நேரத்தில் கொடுத்த வரவேற்பு சிவாஜியின் மனதில் ஆழ பதிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்காக காங்கிரஸ் தன்னை தயார்படுத்திக் கொண்டிருந்த நேரம். சிவகங்கை தொகுதியில் அரச பரம்பரையைச் சேர்ந்த சுப்பிரமணிய ராஜா போட்டியிட வாய்ப்பு கேட்டார். விடுதலை போராட்டத்தில் அரச குடும்பம் காட்டிய ஈடுபாடு மக்களிடம் நல்ல பெயரை பெற்று தந்திருந்தது. சுப்பிரமணிய ராஜா போட்டியிட்டால் வெற்றி நிச்சயம் என்ற நிலைமை. திறமையானவர்களை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்த காங்கிரஸ் தான் என்றுமே முன்வந்தது இல்லையே. சுப்பிரமணிய ராஜாவிற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அவமானங்கள் தான் அடுத்த சாதனையின் கதவு என்பது உலகின் தத்துவம். சுப்பிரமணிய ராஜா தனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதை பெருத்த அவமானமாக கருதி சுயேட்சையாக களத்தில் இறங்கினார். இடதுசாரி கொள்கைகளில் ஈடுபாடு கொண்டிருந்த ராஜசேகரன் தன் கட்சி உணர்வை தள்ளி வைத்துவிட்டு சொந்த மண்ணின் மைந்தன் சுப்பிரமணிய ராஜாவுக்காக தேர்தல் களத்தில் இறங்கி கடுமையாக உழைத்தார். தேர்தல் முடிவு சுப்பிரமணிய ராஜாவுக்கு சாதகமாக அமைந்தது. சிவகங்கையில் காங்கிரஸ் சுப்பிரமணிய ராஜாவிடம் நடந்து கொண்ட முறை காமராஜருக்கு பிடிக்கவில்லை. ஒரு நல்ல மனிதரை காங்கிரஸ் கட்சி இழந்து விடுமோ என வேதனைப்பட்ட காமராஜர் நேரடியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு சுப்பிரமணிய ராஜாவை மீண்டும் காங்கிரஸில் இணைத்தார்.
இடதுசாரி கொள்கைகள் மேல் ராஜசேகரனுக்கு ஏற்பட்ட சில வருத்தங்கள் அவரை காங்கிரஸை நோக்கி திசை திருப்ப வைத்தது. சுப்பிரமணிய ராஜாவோடு ராஜசேகரன் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். தேசியவாதியாக அடையாளம் இட்டுக் கொண்ட ராஜசேகரன் முன்பை விட தீவிரமாக சிவாஜி மன்றத்தில் செயல்பட்டார். சிவாஜி மன்றம் இயக்கமாக ஒருங்கிணைக்கப்பட்ட போது தென் மாவட்டங்களின் தளபதியாக ஆனார் ராஜசேகரன். பின்னாளில் சிவாஜி மன்றத்தின் மாவீரன் என்றழைக்கப்பட்ட ராஜசேகரன் தென் மாவட்டங்களில் தலகர்த்தராக இருந்து சிவாஜி மன்றங்களை ஒருங்கிணைப்பதில் பெரும் பங்கு ஆற்றினார். சிவாஜி மன்ற செயல்பாடுகளில் ராஜசேகரன் காட்டிய வேகம் காங்கிரஸை கிளியடையச் செய்தது. சின்ன அண்ணாமலை ராமநாதபுரம் மாவட்ட சிவாஜி மன்ற தலைவராக ராஜசேகரனை பதவியில் அமர்த்தினார். மதுரை, திருநெல்வேலியை தொடர்ந்து சிவாஜி மன்றங்கள் அமைப்பு ரீதியாக ஒருங்கிணைந்த மூன்றாவது மாவட்டம் ராமநாதபுரம் என்ற சிறப்பை பெற்றது. சிவாஜி மன்றங்களை வளர்க்க ராஜசேகரன் அரும்பாடுபட்டார். மாவட்டந்தோறும் சிவாஜி மன்றங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு அகில இந்திய மன்றம் ஒரு வடிவம் பெற்றது. மாவட்டந்தோறும் சிவாஜி மன்றம் பெற்ற வடிவம் காங்கிரஸில் சிலருக்கு மூக்கில் வியர்த்தது. சிவாஜி மன்ற செயல்பாடுகளில் தீவிரம் காட்டுவோரை காங்கிரஸ் நிகழ்வுகளில் புறக்கணிக்க ஆரம்பித்தார்கள். இருந்தாலும் இதை பற்றி கவலை கொள்ளாமல் சிவாஜி மன்றத்தினர் காங்கிரசுக்காக வேலை செய்து வந்தார்கள். ராஜசேகரன் படிப்படியாக முன்னேறி அகில இந்திய சிவாஜி மன்ற தலைவரானார்.